Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கால்நடை பண்ணை அமைக்க மானியம் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை வந்து நீங்கள் மானியம் பெறலாம். ஸோ மத்திய அரசு வெளியிட்டுள்ள இந்த தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், பயனாளிகள் யாரெல்லாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இதை வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக இந்த திட்டமானது தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்கும் வகையில் மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் வந்து தேசிய கால்நடை இயக்கம் அப்படின்ற ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் வரை வந்து நீங்கள் மானியமாக பெறலாம். ஸோ எவ்வளோ எந்தெந்த பண்ணைகள் அமைக்க வந்து பெறலாம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இந்த திட்டத்தின் மூலிமா பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோழி பண்ணை, செம்மறி ஆட்டு பண்ணை, பன்றி பண்ணை, தீவன மதிப்பு கூட்டல் அலகு மற்றும் சேமிப்பு அலகு இதற்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஐம்பது சதவீதம் வந்து மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, கோழி பண்ணை அமைப்பதற்காக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் வந்து நீங்கள் வந்து மானியம் பெறலாம். அதுவே ஆடு பண்ணை அமைக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து மானியமும் பெறலாம். பன்றி பண்ணை அமைக்க முப்பது லட்சம் ரூபாயும், தீவன தொழிலுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பது லட்சம் அதிகம் வந்து நீங்கள் மானியம் பெறலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வங்கியிலோ அல்லது வந்து நிதி நிறுவனங்களிடமிருந்தோ வந்து நீங்கள் வந்து கடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை அப்ளை எப்படி பண்ணுறது அப்படின்றத கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக ஒரு லிங்க் கொடுக்குறோம். ஸோ அந்த லிங்க்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதை அப்ளை பண்ணலேருந்து இருபத்தோரு நாட்களுக்கு வந்து உங்களுக்கான விண்ணப்பத்துக்கு வந்து உடனடியாக வந்து அதற்கான பதில்கள் வந்து தரப்படும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இடத்துல வந்து சொந்தமாக நிலம் இருக்கணும், கோழி பண்ணையோ ஆடு பண்ணையோ அல்லது வந்து பன்றி பண்ணையோ அமைப்பதற்கான தேவையான இட வசதியோ தண்ணீர் வசதியோ அதற்கு சுற்று வட்டாரங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்களை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாத அளவுக்கு உங்களுடைய பிளேஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்த இரண்டு வருடமும் எந்த ஒரு சப்சிடியும் பெற்றுக்கூடாது. அதாவது இந்த மாதிரி பண்ணை அமைப்பதற்காக எந்த ஒரு மானியமும் பெற்றிருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து வேலைவாய்ப்பு திண்டாட்டத்தை குறைப்பதற்காக மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட தேசிய கால்நடை இயக்கத்தின் கீழ் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு முதல் ஐம்பது லட்சம் வந்து நீங்கள் வந்து மானியமாக பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கீழே இருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாகவோ விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி தருவ தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு வந்து இது வந்து இணைந்து நடத்துகிறது. ஸோ இதில் வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தற்போது வந்து அறிவிப்பானது வெளியாக உள்ளது.
ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.